So அதனால எல்லாருக்கும் சொல்லிடுறேன், நான் எங்கேயுமே வெளி நிகழ்ச்சியில் கோட் போட மாட்டேன். நான் கோட் போட்டு வரேங்கிற நம்பிக்கையில் பிரபு வேற கோட் போட்டு வந்துட்டாப்ல. டாக்டர் டாக்டர்ஸ்லாம் கோட் போடணும், அதுதான் நாங்கள் ஒத்துப்போம். ஆ ஓ, வெள்ளை கோட்டுக்கு பதிலாக இந்த கோட்டு போட்டிருக்காரு டாக்டர். சில பேர்லாம் வந்து நிறைய ஃபங்க்ஷனில் இது சொல்லுவாங்க என்கிட்ட. மே மாதம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம், நம்ம ஊரில் எப்படி இருக்கும், என்ன சார் நீங்கள் கோட் போட்டு வரீங்க, எனக்கு நான் போட்டு வந்தேன் நீங்கள் போட்டு வரல அப்படிம்பாங்க. நீங்கள் போட்டு வரீங்க எனக்கு தெரியாதுங்க, நான் எப்படி போட்டு வந்தேன் அப்படின்னு. பொதுவாக மேடையில் இருக்கிறவங்க வந்து வழக்கமாக பார்வையாளர்களை உறுத்தி இல்லாத ஒரு வேற ஒரு உடை போட்டால் கொஞ்சம் கவனிப்பு கூட இருக்கிறதுக்காக வேற ஒரு உடை போடுவாங்க. பட் பெரும்பாலும் எல்லாரும் என்னை கோட்லேயே பார்த்து பழகுனதுனால எனக்கு இதுதான் வேற உடையா இருக்கு. அதனால் உங்கள் கற்பனையெல்லாம் ஒதுக்கிடுங்க. gopinath ல நூறு கோட்டு இருக்கும். அப்புறம் தூங்கும்போது கைலிக்கு மேட்சிங்காக கோட் போட்டு தான் தூங்குவார். இந்த மாதிரி எல்லாம் கற்பனை இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. Okay, so I just wanted to be with you people. அதனால் நாமளாக எப்போதுமே இதாக இருப்பேன். நான் தான் gopinath, நான் தான் gopinath, நான் தான் gopinath. ஓகே, ஏன்னா கடைசி வரைக்கும் அது அவன் தானானே தெரியாம அதுக்கு நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷன் டிஸ்க்ளைமர் கொடுத்துலாங்க. ஒரு மனுஷன் இப்படி நின்று எப்படி டிபேட் நடத்துறதுன்னு தெரியல. ஏன்னா நான் திரும்பினா இவ்வளவுதான் திரும்ப முடியும். அதுல வேற அவர் இங்கே வா இங்கே வாங்கிறார். அவர் இது என்ன டீம்? இது ஆண்கள் மாறி இருக்கிறார்கள். மாறி இருக்காங்கன்னா நல்லா மாதிரியா கெட்ட மாதிரியா? ஓ, ஆண்கள் தான் நிறைய மாறி. என்ன இதுல ஆண்கள் நிறைய இருக்கீங்க? ஏற்கனவே ஆடியோ குழப்பம், இதுல இந்த குழப்பம் வேறையா? ரைட், தலைப்பு சொல்லுங்க. ஒரு நிமிஷம், இந்த மைக்கு எப்ப ஒர்க் பண்ணும்? ஆ, சும்மா ஒரு ஒரு ஓசானிக்காக கேட்டேன், எப்படி இந்த ப்ராப்ளம் இருக்கும், நம்ம இதை அனுசரித்து வாழ கல பழகிப்போம். ஆ
அமெரிக்கா வந்து அதிகம் மாறி இருப்பது ஆண்களா பெண்களா?
ஆ நீங்க எந்த தரப்பு?
ஆண்கள் ஆண்கள் அதிகம் மாறி இருக்காங்க.
ஆண்கள் மாறி இருக்கிறார்கள். எங்க தலைப்பு கரெக்டாக சொல்லுங்க. மைக்கு கொடுங்க அவருக்கு. ஆ, பக்கத்துல கேளுங்க. ஒன்னா படிச்சீங்களா?
ஆமாங்க.
நினைச்சேன். வரிசையில முன் வரிசையில உட்கார்ந்து இருப்பாங்களே. ஏங்க
அமெரிக்கா வந்து ரொம்ப மாறி இருக்கிறது ஆண்களா பெண்களா?
அமெரிக்கா மாறி இருக்கிறது இருக்கட்டும், நம்ம தலைப்பு என்ன?
அமெரிக்காவுக்கு வந்து ரொம்ப மாறி இருப்பது ஆண்களா பெண்களா?
அமெரிக்காவுக்கு வந்து ஆ ஓ ஓகே, அவர்கிட்ட கொடுங்க. தலைப்பு என்னன்னு சொல்லுங்க.
அமெரிக்கா வந்த பிறகு அதிகம் மாறியிருப்பது ஆண்களா பெண்களா?
ஆ ஆ சூப்பரா சொல்லுங்க. அவர்கிட்ட கொடுங்க. அந்த சைடு காட்ட நீங்க தாங்க.
ஆனால்
ஆ, நீங்க தானே சைடு. நீங்க உங்க பேரு?
என் பேர் ஜெகதீஷ்.
இனிமே உங்க பேர் சைடு ஜெகதீஷ்.
சைடு ஜெகதீஷ் வச்சுக்கலாம். இல்லை, சைடில் வா சொல்கிற ஜெகதீஷா வச்சுக்கலாம்.
சொல்லுங்க. எங்க நம்ம ஊர்ல சைடுல வேணா என்ன அர்த்தம் தெரியும்ல?
எப்படி
தலைப்பு தலைப்பு.
சி அமெரிக்காவுக்கு வந்து அதிகமாக மாறினது ஆண்களா பெண்களா?
ஆ ஆ ஓ ஓகே, இந்த பக்கம் தலைப்பு சொல்லுங்க பாப்போம். ஆமா, என்னமோ அதிர்ச்சி அடைறீங்க. முதல்ல இந்த மைக் ஒழுங்கா ஒர்க் பண்ண மாதிரியும், இப்ப திடீர்னு அது ஒர்க் பண்ணாத மாதிரியும். மைக் முதல்ல ஒர்க் பண்ணலாமா? நம்ம நம்பிக்கையோட பேசணும். ஆ
அமெரிக்கா வந்த
நீங்களாம் பெண்கள் தரப்பா? என்ன பெண்கள் தரப்பு நீங்களே மாறி இருக்கீங்க, அந்த பக்கம் உட்காந்துருக்கேன். ஆ, இப்ப ஷோவை இப்ப எப்படி நடத்துறது?
நிறைய நிறைய
இவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு அவங்க சொன்னாதான் டிபேட்டு. அது யாரு?
பிரபு.
ஓ ஓ பிரசிடண்ட் நீங்க வாங்க. ஆ அண்ணே அண்ணே மைக் இல்லாட்டி பரவாயில்ல, சின்ன ஆடிட்டோரியம் தானே, ஆஃப் பண்ணிருங்கண்ணே. ஓகேயா? இனிமே ஒரு சத்தம் வரக்கூடாது. ஆ சரி, ஓகே. அமெரிக்கா வந்து இப்போ இந்த சைடில் இருக்கவங்கலாம் நீங்கள் சொல்லுங்க, ஆண்கள் அதிகமாக மாறிட்டாங்க. அப்போ இப்போ இந்த ஷோவை எப்படி நம்ம பிரிக்க போகிறோம் அப்படின்னா, ஆளாளுக்கு இந்த பக்கமும் தண்ணியில விளக்கம், அந்த பக்கமும் தண்ணியில விளக்கம்னா கடைசி வரைக்கும் ஒன்றும் புரியாது. அதனால இப் நீங்களா மைக்கை கொடுங்க. அமெரிக்கா வந்து அதிகம் மாறி இருப்பது ஆண்களா? ஆ, இவங்கள்ட்ட கொடுங்க.
சொல்லுங்க.
ஒரு ஆண் மாறியதில் எது உங்களுக்கு பிடிக்கல? அமெரிக்கா வந்து ஆண் மாறியதில் எது பிடிக்கல? இதுக்கிட்ட போக வேற பயமா இருக்கு.
நான் நான் வந்து புடிச்சிருக்குன்னு சொல்லி பேசலான்னு தான் வந்தேன். நீங்க புடிக்கலன்ட்டீங்க.
ஆ, உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அது பிரச்சனை இல்லை.
நான் எங்க நான் எங்க ஊருக்கு வந்து நிறைய மாறு மாறி இருக்கிறது வந்து புடிச்சிருக்குன்னு தான் சொல்லி பேசலான்னு வந்தேன். அவங்க எதுவும் தப்பா மாறல.
சரி, ஆளாளுக்கு இப்ப பேசுங்க, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல இப்ப. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு அஜெண்டால இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆண் மாறி இருக்கிறது பிடிச்சிருக்கு, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நம்ம டிபேட் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆமா.
பண்ணுங்க பண்ணுங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இது ஒரு பிரச்சனையா?
சரி.
நானும் தான் கேட்டேன்.
நான் இல்ல, அப்பவே கேட்டேன் அவங்களாண்ட.
பதினாயிரம் கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்கேன், எங்கிட்டே சொல்ல உங்கள்கிட்ட எப்படி? அதெல்லாம் நடத்து, கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரி மல்லிகைப்பூ வச்சு உட்காந்து சோழ ரெண்டாவது உட்காந்து எத்தனை பேர் பார்த்துருக்கேன் நான்.
அததான் அவங்களும் அததான் சொன்னாங்க. நம்ம எப்படி பேசினாலும் gopinath பார்த்துப்பாரு.
அவர் பார்த்துப்பாரு, எல்லாத்தையும் மேல இருக்கவன் பார்த்துக்குவானா, கீழே இருக்க என்ன பண்ணுவான்? பிரபு எதுவுமே தெரியாம மாதிரி பாக்கெட்ல கையை விட்டுட்டு கார்னர்ல பார்த்துட்டு சும்மா போனா? ஓகே. அதாவது ஆண் நல்ல மாதிரி மாறி இருக்காரு.
அவர் வந்து என்ன சொன்னாருன்னா,
ஆணின் எந்த நல்ல மாற்றம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? எல்லாரும் நீங்க வந்து நீங்க நல்லா பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மைண்ட் வந்து எடுத்துருங்க. ஏன்னா இப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கத்திலே ஒரு நாலு பேரு ஃபேவர். நான் நினைச்சேன் ஆடியோட ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சுன்னு. இந்த பக்கத்துல ஒரு நாலஞ்சு பேரு ஆண்கள் நல்ல மாதிரி மாறி இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த பக்கத்திலே பெண்கள் வந்து ஆண்கள் நல்ல மாதிரி மாறலைன்னு சில பேர் சொல்றாங்க. இந்த பக்கத்துல அது மாதிரி பெண்கள் நல்ல மாதிரி மாறி இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த பக்கத்துல கொஞ்சம் பேர் ஆண்கள் நல்ல மாதிரி மாறி இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஷோல யார் எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இது ஒரு மாதிரி குழப்பமான ஷோ. எல்லாரும் தெளிவா இருங்க, நாம தான் சேர்ந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, என்னை ஒத்தியா விட்டாதீங்க. ஸோ பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார வைத்தியருக்கே பைத்தியம் பிடிச்சா அந்த கண்டிஷன்ல இப்ப நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்றோம். இப்ப கன்னியாகுமரி கபடி பிளேயர் அவர்கள் முதல் ரைடுக்கு போவார்.
ஓகே. எனக்கு வந்து அவங்க ரொம்ப எமோஷனலி எவால்வேட் ஆயிருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட். என்னன்னா இப்போ நம்ம
நீங்க ஓவராலா ஆண்களே சொல்றீங்களா, உங்க வீட்டுக்காரர் சொல்றீங்களா?
இல்ல, ஓவராலா ஆண்களே இங்க பொதுவா அங்க இந்தியால இருக்கிறதோட they'll be very silent or tough.
ஒரே நிமிஷமா. ஆனா இது சரி பண்ண முடியுமா பாருங்க. அப்படி சுவிச்சிட்டோம். அப்பயும் சத்தம் வருது. ஓ, எல்லாம் வாயை திறக்காம பேசுங்க, ஏன்னா வேற ஆப்ஷனே இல்லை. ஓகே ஓகே, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா எவ்வளவு நிகழ்ச்சி வேணாலும் நடத்தலாம். ஓகே, இப்போ நான் வந்து அண்ணா நான் சைடில் போய்க்கிறேன். ஆ,
ஸோ எப்படின்னா இப்போ வந்து நம்ம
அந்த மைக்கு தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் என்ன? ஆமா ஆமா, ஏமா எவ்வளவு நிகழ்ச்சி நடந்திருக்கு உனக்கு தெரியாது. ம்
இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம ரெண்டு பார்ட்னர்ஸ்குள்ள தான் இருக்குங்களா. நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வச்சே சொல்றேன். இல்ல லைக் ஒரு ஒரு ஐசோலேட்டட் ஃபேமிலியா இருக்கிறோம், நம்ம ரெண்டே பேர் தான் இருக்கோம்னா ரொம்ப ஷேரிங் இருக்கு இங்க, நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
நம்ம அங்க பொதுவா வந்து அங்க வந்து நிறைய ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் அப்படி இருக்கும் போது இங்க நம்ம மட்டும்தான் இருக்கும் போது அவங்க they tend to change emotionally, right? They tend to understand நமக்கு வந்து எப்படி இருக்காங்க,
அதாவது நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்கறனால கூடுதலான புரிதல் இங்க இருக்கு அப்படிங்கிறீங்க.
புரிதல் இருக்கு. ஆமா, இங்க அந்த மாதிரி மாறுதல் நான் வந்து பாக்குறேன்.
ஓ,
இப்போ அங்க இருக்கிறதோட டெசிஷன்ஸ் வந்து எல்லாமே ஒரு ரிலேட்டிவ்ஸ்.
இங்க நீங்க எடுப்பீங்க இங்க.
ஆமா, இங்க இங்க வந்து இல்ல நம்ம எடுக்கிறோம்னு கிடையாது.
அதான், ஏன்னா ஆம்பளை ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்க.
ஒரு இப்போ அவங்க நம்ம கிட்ட கேக்குறதுக்கும் அவங்க ஒரு சேஞ்ச் ஆயிருக்கணும் இல்லையா?
இல்லை, எனக்கு என்னன்னா நீங்க நேரா உண்மையை சொல்லிடுங்க. ஏன்னா மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா வெளியில பேசிட்டீங்க. இப்ப கணவர் வந்து இமோஷன்,
இல்ல நம்ம டெசிஷன் எடுக்கணும்னா கூட அவங்க அது அக்செப்டன்ஸ்க்கான ஒரு சேஞ்ச் இருக்கணும்ல அவங்களுக்கு.
அதாம்மா இப்ப ஊர்ல இருந்தா சொல் பேச்சு கேட்க மாட்டான், இங்க சொல் பேச்சு கேட்கறான்.
ஆமா ஆமா, அது நல்லா தானே?
ஆ, இது அப்படி சொல்லலாம். அதாம்மா இத நீங்க பாண்டமா சொல்றீங்க.
அப்படி அப்படி மேலோட்டமா சொல்றேன்.
இங்க ஆம்பளைங்க சொல் பேச்சு கேட்கும் ஆளாக மாறி இருக்கிறார்கள்.
ஆஹ் ஆமா, எனக்கு அது நல்லதா மாறி இருக்காங்க.
ஆ, நீங்க சொல் பேச்சுலாம் அவர் அப்படியே கேட்கிறாப்ல.
நான் சொல்றதெல்லாம் கேட்கல, ஆனா it's more like a discussion பண்றாங்க இங்க.
ஆ
இப்போ நம்மகிட்டயும் ஒரு ஈக்குவலா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஒரு ஃபேமிலி டிஸ்கஷன் நிறைய இங்க நடக்குது.
ஓகே, ஃபேமிலி பார்ட்டிசிபேஷனுக்கு ஈக்குவலா எவாலுவேட் ஆயிருக்காங்க.
இருக்குது. ஆமா.
நல்ல மாற்றம், ஆணின் நல்ல மாற்றம். ஆ, இன்னைக்கு எல்லாமே நேற்று சாமிகிட்ட புருஷனை பத்தி வாழ்க்கையில ஒரு முறை நல்லா பேசுறேன்னு முடிவு பண்ணி வந்திருக்காங்க.
இல்ல, நான் ஆக்சுவலா ஆப்போசிட்ல பேசுறதுக்கு தான் வந்தேன்.
அதானே ஐடியா. இன்னைக்கு முடிச்சு விட்டுருவோம் இன்னைக்கு.
இப்ப இல்ல, நான் நெகட்டிவ் மாற்றத்தை சொல்ல தான் வந்தேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நான் தான் சொன்னேன் இது ஒரு குழப்பமான மேடைன்னு சொல்லிட்டேன்.
இல்ல, பாசிட்டிவ் வேணும்னாலும் சொல்றேன்.
ஆணினுடைய எந்த மாற்றம் அமெரிக்காவுக்கு வந்த பிறகு அவருடைய எந்த மாற்றம் உங்களுக்கு பிடிக்கல?
எனக்கு பிடிக்காத மாற்றம், அதுவும் ஃப்ளாரிடா வந்தப்ப நாங்க நிறைய வின்டர் இருக்க ஊர்ல எல்லாம் இருந்திருக்கோம். இந்த சம்மர் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் என் புருஷன் வீட்டுல ஸ்பெண்ட் பண்றதை விட கிரவுண்ட்ல ஸ்பெண்ட் பண்ற டைம் தான் அதிகம்.
ஓ,
அதுலயும் பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல மட்டும் இங்க எத்தனை எத்தனை கிளப்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்குன்னு தெரியாது. எஃப்சிஏ இருக்கு, ஜேசிஏ இருக்கு, லெதர் பால் கிரிக்கெட் இருக்கு. இப்ப வீக் டேல கூட டுவெல் ஓவர் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அது போக பிக்கிள் பால் இருக்கு.
ஆ.
யாரை கேட்டாலும் தெரியும், எங்க என் புருஷன் எங்க இருப்பான்னு கேட்டா பிக்கிள் பால் கோர்ட்டுன்னு எல்லாரும் சொல்.
இப்போ உங்க புருஷன் எங்க இருக்காரு?
இப்ப அங்க இருக்காரு.
தம்பி தான் லப்பர் பந்து தினேஷ். இந்த மாதிரி பேசினால களை கட்டும். அதை விட்டுட்டு அவர் கடவுளே எப்படி மனுஷன் தெரியுமா? இப்ப டிபேட்டு டிஃப்ரெண்டா மாற போகுது. இப்ப பாருங்க, இந்த மைக்கை கொடுங்க, இந்த ஒர்க் பண்ணாத மைக்கை. ஆ, முதல் முறையாக ஒரே டீமுக்குள்ள டிபேட். ஆ, அங்க கொடுங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அதாம்மா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஊர்ல இருந்தா வீட்டோட இருப்பான், இப்ப பார்த்தா கிரவுண்ட்லேயே சுத்துறாங்க.
நம்ம ஊர்லயும் அப்படிதான் இருக்காங்க.
எது நம்ம ஊர்ல அப்படிதான் இருக்காங்க.
ஓகே,
சரி, அப்ப நம்ம ஊர்ல நம் நாங்க அதிகபட்சம் மேட்ச் பார்ப்போம், கடைசியில் அழுவோம், லாஸ்டா இருக்கும்.
நீங்களே ஒரு ஷோ நடத்துறீங்க.
ஸோ காண்டாவோம், அப்புறமா ட்வீட் போட்டுட்டு சந்தோஷமா போயிடுவோம்.
இங்க பாருங்க, அங்க இருக்கிறதோட எங்கேயாவது நம்ம கூட வெளியே கூட்டு போறதுக்கு நிறைய இருக்காங்க.
பூரா கிரவுண்ட்ல இருக்காங்க. இப்ப ஒரு நிமிஷம், இப்ப உடனே இந்தியாவை இழுத்தா நானும் இப்ப நான் ஒண்ணு சொல்லுவேன். அப்ப இந்தியாவில நாங்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இல்லையா? புருஷன் பொண்டாட்டி எல்லாம் அடிச்சுக்கிட்டே சாவுறோமா?
இங்க
இல்ல, நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல, இங்க வந்தவொடனே அவர் எவாலுவேட் ஆயிட்டாரு, இதாயிட்டாரு,
இல்ல அப்படி கிடையாது. இங்க அவங்க சொல்றாங்க இல்லையா வெளியே போறது, பின்ன நாங்களும் தானே
இங்க வந்தவொடனே அவர் டிரைவர் ஆயிட்டாரு, டிஷ்வாஷர் ஆயிட்டாரு, வீடு துடைக்கிறவர் ஆயிட்டாரு, வேக்யூம் கிளீனர் ஆயிட்டாரு.
ஆமா கரெக்ட். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம ஊர்ல இருக்கும்போது உண்மையான மருத்துவர் அதுவும் தான். நாங்க வீட்டுல எல்லாருமே
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு நல்ல எவாலுவேஷன் வந்திருக்கு, இமோஷனலா இருக்குன்னு சொல்றாங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது அவங்க தானே சொன்னாங்க.
அவங்க நீங்க பாசிட்டிவா கேட்டீங்க, அவர் டெரரா சார்.
ஆஹா, இதுல ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க அவங்க புருஷனை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல நான் நான்
இப்ப நீங்க மைக்க வேணாம்.
உங்க புருஷனை பத்தி நான் பேசல சார். நான் ஏன்
ஓ, அது வேற பேசுவீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, நான் அடிக்கிறதுக்கே நான் ஆள் வச்சிருக்கேன், நான் எதுக்கு இன்னொரு ஆள் அடிக்கணும்?
பிக்கிள் பாலுக்கு ஜோடி போட்டு
இப்ப அட இருங்கம்மா, டீம் தான் அஞ்சு டீமா இருக்குல்ல. முதல் முறையா பேனல் டிஸ்கஷன் நடக்குதுங்க. ஆனா எல்லாரும் ஒரே இடமா உட்கார்ந்துருக்காங்க. கடவுளே எனக்கு என்னை காப்பாத்தி. உங்க பெர்ஸ்பெக்டிவ் படி கணவர்கள் வீடு தங்குவதே இல்லைங்கிறீங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இமோஷனலி வெல் கனெக்டடா இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இங்க வந்த பிறகுதான் அதிகமா இருக்குங்கிறாங்க.
அது அப்படி இருந்தாதான் இதுக்கெல்லாம் நம்ம அலோவ் பண்ணுவோம். அதுக்காக பெண்களை வந்து அப்படி இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு வீட்டுல
அவங்க அந்த மாதிரி
இருங்கம்மா கொஞ்சம்.
இருக்கிற வரைக்கும் எல்லாம் சொல்றதெல்லாம் ஆமா ஆமா ஆமான்னு கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிறது, இதுதான் அவங்களோட பிளான்.
ஆ, நேரா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட கொடுங்க. ம், வீட்டில் இருக்கிறது இல்லைங்க, கிரவுண்டுக்கு தான் போறீங்களா? முதல்ல அதை அதை தெளிவுபடுத்துங்க.
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் விளையாட போகிறோம்.
ஆ
ஃபஸ்ட்டு அது பிக்கிள் பால் தனியாலாம் நான் போகிறது கிடையாது, கூட கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கேன். சரி, ஓகே, நான் வீடு தங்கல, ஓகே. இங்கே இருக்கிற இந்த மேடையில் இருக்கிறவங்களே எந்நேரமும் ladies outing, ladies trip, girls outing, கேர்ள்ஸோட cruise trip, அதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆ இவ்வளோ இருக்கா?
ஆமா இருக்கு.
சார், நான் பிக்கிள் பால் எதுக்கு போறேன்னா இவரு வீட்டுல இருக்கிறது இல்ல. சரி, அங்க போனாலாவது ஏதோ கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்கிற அதான் அங்க போறேன் நான்.
எனக்கு புரியல, கூடவே குமார் மாதிரி சுத்திட்டு அவர் எங்கேயுமே கூட்டு போலங்கிறீங்களே. முதல்ல பிக்கல் பால்லாம் அந்த இப்படி தட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதானே?
நான் பிக்கிள் பால் மட்டும்தான் சார் போறேன். இவர் கிரிக்கெட், வாலிபால், அதுவும் இந்த பிரபு இருக்காரு, மாசம் மாசம் ஒரு டோர்னமெண்ட் வைக்கிறார் சார். எல்லா டோர்னமெண்ட்லயும் இருக்காரு. வாலிபால் போறாரு.
என்ன சங்க தலைவருக்கு அடி பலமா விழுகுது. பிரபு, நீங்க ஸ்டேஜ்ல இல்ல, ஆனா ஃபுல்லா உங்களை பத்தியே தான் பேசுறாங்க.
ஆ வாலிபால் வச்சார் சார் இப்போ. அதுக்கு முன்னாடி பேட்மிண்டன் பேட்மிண்டன் வச்சார் சார்.
ஏமா ஆண்கள்னா நான் என்ன சொல்ல வரேன், இப்ப எப்படி வச்சுப்போம், சேமே சண்டே கறி குழம்பு தின்னுட்டு மத்தியானம் நீயா நான் பார்த்துட்டு குப்புறப்படுத்து தூங்குனா என்ன பண்ணுவீங்க?
சார் அதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட் தானே சார். டிவி குப்புறப்படுத்து குப்புறப்படுத்து தூங்க சொல்லல சார்.
அது எப்படிமா குப்புறப்படுத்து தூங்கவே முடியாது, தலை மேல இருக்கிற அளவு பெருசாயிருவாங்க. அதுக்கு ஆக்டிவா ஸ்போர்ட்ஸுக்கு போயிருக்காங்களா, நல்ல மாற்றம் தானே.
ஒரு வீக்லி டூ டேஸ் அதை ரெக்ரியேஷனா யூஸ் பண்ண பரவாயில்ல sir. Weekly five or six days ஸ்போர்ட்ஸுக்கு போறாங்க சார்.
புரியல. ஃபைவ் ஆர் சிக்ஸ் இருங்க பாரு, அவர் தானே கிரிக்கெட் விளையாடுறாரு. ஏப்பா பூரா பேரும் கிரவுண்ட்ல தான் இருக்கீங்களா என்ன? எல்லாருமே விளையாட போயிடுறாங்க. நம்மள அஞ்சு நாள் எப்படி விளையாட முடியுமா? இருங்க, ஏற்கனவே மைக்கில் பேசுறதே கேட்கல. ஆ சாரிம்மா. ம் அப்பா இந்த பிள்ளைக்கு ஒரு க்ளோஸ்அப் வச்சுருங்க, பாவம் கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டு வந்திருக்கு.
இல்லை இல்லை
ஏன்னா உங்களால் பேச முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஷோவில் என்ன நடக்குது, நீங்கள் நல்லா பேசுவீங்க, டாபிக் என்னன்னு எனக்கு தெரியலையே. ஒன் பை ஒன்னா போகலாம், யாரும் அவசரப்படாதீங்க. எல்லாருக்கும் ஒரு தடவை உண்டு. கட்டாயமாக நீங்கள் ஒரு வீடியோ கிளிப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கணவர் எங்கே இருக்காரு? இந்தியாவில் இருக்காரா? அந்த அதான் இதுலேயே தெரியல ஆண்கள் இங்கே வந்த பிறகு எவ்வளோ மாறி இருக்காங்க. நிம்மதி வேணாலும் இந்தியா போக வேண்டிய கண்டிஷன் இருக்கு. நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு ஆணுடைய குடும்பத்திலிருந்து அவன் ரொம்ப விலகுறாங்கிறீங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, லைக் ஸ்போர்ட்ஸ் நம்மளோட மெயின் பிஸ்னஸ் இங்க கிடையாது. ஃபெடரர் சச்சினே நாற்பது வயசுல ரிட்டையர் ஆயிடும். இங்க விளையாடுறவங்க பூரா ஃபார்ட்டியத் பர்த்டேக்கு அப்புறம் தான் போய் கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்காங்க.
தம்பி ரொம்ப டேமேஜ் ஆயிடுற தம்பி.
இல்லை, இது நான் எதிர்பார்க்கல. நாங்கள் வீட்டில் பேசிட்டு வரும்போது வேற பாயிண்ட் தான் பேசுவாங்க. நான் எதிர்பார்க்கல. நான்
லேடிஸ் இல்லைங்க, லேடிஸ் நம்ப கூடாது. அவங்களாம் எப்படின்னு கேட்டா படிச்சே கேட்டா படிக்கலேம்பாங்க, கடைசியில் பரீட்சையில தொண்ணூறு மார்க் எடுத்துருவாங்க.
நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. நீங்க என்ன சொல் கேள்வி கேட்டீங்கன்னா நான் அதுக்கு பதில்
சார் அஞ்சு ஆறு நாள் போறாரான்னு இல்லையான்னு கேளுங்க சார்.
ஏன் தம்பி கழுவி கிழுவி ஊத்துறாங்க கேள்வி.
அஞ்சு ஆறு
அதுதான் நான் திருப்பி சொல்றேன். நீங்க மட்டும் அவுட்டிங் போறீங்க, ட்ரிப்புக்கு போறீங்க, எந்நேரமும் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து தான் இங்க கூட இருக்காங்க, இதெல்லாம் ஒண்ணா சேர்ந்து தான் போறாங்க.
மைக்கை கொடுங்க.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
சார், நாங்க ஸ்போர்ட்ஸுக்கு போகிறோம்.
இங்க பாருங்க, நாங்க வந்து விளையாட்டு நாங்க
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை நான் சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மைக் இங்கே இருக்கட்டும். என்னன்னா அணி குழப்பத்தில் இருக்கிறதுனால பிரபு இன்னைக்கு இருக்கு. ஓகே, இப்போ ஒன்று ஒன்றா போகலாம் சரியா? எனக்கு நான் இன்னைக்கு வீட்டு மாத்திரை வேற போடலை, அதனால ரொம்ப நெருக்கடியாக இருக்கு. பின்னால் இருக்க ஆம்பளைங்களாம் பாருங்க, சியர் கேர்ள்ஸ் மாதிரி பேசாமல் இருக்காங்க.
முன்னால உட்காந்துருக்க அந்த மூணு பேரு உசுர் எடுக்கிறீங்க. இந்த அம்மாக்கு மைக்கே வரல. இவங்க தலை கலையிறதுக்குள்ள ஒரு தடவை பேசிடணும்னு பாக்குறாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க, ஒரு லைன்ல எடுத்து போவோம். பாயிண்ட் நம்பர் ஒன்னு, ஆண் உணர்வு ரீதியாக நெருக்கமாக இருக்கிறான்னு நீங்க சொல்றீங்க. உங்க டீம்லேயே ஒருத்தங்க அவன் வீட்லயே இல்லைங்கிறாங்க, சரியா? அப்ப ஆணினுடைய எந்த மாற்றம் பிடிக்கலைங்கிறதுக்கான முதல் பாயிண்ட், ஆண் பெரிதாக வீடு தங்குவது இல்லை. இவர் என்ன சொல்றாரு, பெண்ணினுடைய இன்னொரு மாற்றம் ரொம்ப கிளப்பிங், சரியா? அப்புறமா வெளியில போறது, ஊர் சுத்துறது, இது அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. உங்க பதில் என்ன?
சார் நாங்கள் போகிறோம் தான், இல்லைன்னா சொல்லலை.
ஆ ஆ
இவங்கெல்லாம் என்னவோ போகாத மாதிரியும் நாங்கள் என்னவோ புதுசாக போகிற மாதிரியும் இல்லை.
என்ன அமெரிக்காவுக்கு வந்து என்ன பழிக்கு பழி வாங்கிறதுக்காக வந்தீங்களா?
பழிக்கு பழின்னு இல்லை. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து டென்ஷன் இருக்குமா, எங்களுக்கெல்லாம் எந்த டென்ஷனும் இருக்காதா?
ஜம்பு படத்துல உள்ள ஜெய்சங்கர் மாதிரி பேசுறீங்க. இல்லம்மா, எனக்கு ஒண்ணு புரியல. இப்ப அவங்களும் கிரிக்கெட்டுக்கு போட்டும், நீங்களும் க்ரூஸ் போங்க, அவ்வளவுதானே?
அந்த பசங்களை யார் பார்க்கறது? இப்போ நாங்கள் லேடிஸ் நைட் அவுட் போனாலும் க்ரூஸுக்கே போனாலும் எல்லாத்தையும் பிளான் பண்ணி, இப்போ சும்மா ஸ்போர்ட்ஸ் இவங்க சொல்கிறாங்கல்ல பிக்கிள் பால் போடுறாங்க, நாங்களும் ஒரு ஸ்போர்ட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பண்ணி வச்சு போகணும். டின்னர் இருக்கணும், பசங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகணும்.
இப்போ க்ரூஸ்லாம் எத்தனை நாள் போவீங்க?
ஒரு த்ரீ டேஸ் போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனா மேட்சுக்கு போனா சாயந்தரம் மாதிரி வந்துருவாங்க. நீங்க மூணு நாள்ல போயிடுறீங்க.
வந்து வந்து மட்டும் என்ன பண்ண போறாங்க?
ஆ.
நாங்க இவங்க மேட்சுக்கு போறதுக்கு முன்னாடி இவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. வந்து அங்க ஃபுல்லா கிரிக்கெட்லாம் ஆட போறது இல்ல. அத அந்த ஃபீல்டிங் பண்றேன் ஃபீல்டிங் பண்றேன்னு
ஆனா ஒண்ணு தெரியுது, இங்க நிறைய டீம் இருக்கு, ஒரு பேரும் விளையாடுறது இல்லை போல இருக்கு. அந்த கடுப்புல
சார் இவங்க வீட்டுக்கு வந்தோம், என்னமா லஞ்சு லேட் லஞ்ச் தான் வந்து லஞ்சு சாப்பிட்டு நீங்க சொன்ன மாதிரி குப்புற படுக்கிறாங்களோ மல்லாக்க படுக்கிறாங்களோ தூங்கிட போறாங்க. அடுத்த அடுத்த வீக்கெண்டும் முடிஞ்சிடும். லாண்ட்ரியும் நாங்க பண்ணி வச்சுப்போம். நாங்க டூ ஹவர்ஸ் போனாலும் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தான் சார் போகணும்.
இப்ப டாபிக் என்ன, எனக்கு ஒரு மாதிரி குழப்பமா இருக்கு. அதாவது பெண்கள், ஆண்கள், ஆ.
உங்க டாபிக் என்ன வேணா இருக்கட்டும், எங்க மனக்குமுறலெல்லாம் கொட்டுற ஒரு இடமா தான் வந்திருக்கோம்.
நீங்க எல்லாரும் கிளம்பி நல்ல ஒரு கால்ஃப் கிரவுண்ட் பக்கத்துல ஹோட்டல் போட்டிருக்காங்க. நான் கீழே லாபி வரேன், வந்து எல்லாருமா புலம்புங்க. ஆண் பொறுப்பற்றவனாக மாறி இருக்கான் அப்படின்னு சொல்றீங்களா?
கொஞ்சம் பொறுப்பற்றவங்களா தான் இருப்பாங்க சார்.
ரைட், ஆண் பொறுப்பற்றவனாக மாறி இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. யார் ரொம்ப மேக்கப் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. நீ ஆண்
ஆ, நான் பெண்கள் நல்ல விதமா மாறி இருக்காங்கன்னு பேசுறேன்.
அதெல்லாம் நீங்க என்ன வேணாலும் பேசலாம். நான் கூட தாங்க நிறைய பேசணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நிலைமை அப்படியா இருக்கு? கண்டிஷன் தான் சரியில்லை.
இது
ஆண்கள் பொறுப்பற்றவர்களாக மாறிவிட்டார்கள் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, ஓரளவுக்கு அவங்க இந்த வீ
இல்லையா? ஓரளவு பொறுப்பு இல்லாம இருக்காங்களா?
இப்போ என்னன்னா வீட்டுக்கு வந்த உடனே அஹ், வெளியில போறாங்க, work out, tension, office tension எல்லாமே கரெக்டு. ஆனா வீட்டுக்கு வந்த உடனே அந்த கிரிக்கெட்டை பத்தி ஒரு மூணு மணி நேரம் ஃபோன்ல பேசுறாங்க.
ஆ, எனக்கு இந்த ஸ்டேட்டே டிஃப்ரெண்டா தெரியுது.
அந்த ஃபோன் பேசினா கூட அந்த
நான் மற்ற ஊர்களெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையும் லேடிஸ் பண்றதா சொல்ற எல்லாத்தையும் இந்த ஊர்ல ஜென்ஸ் பண்றதா சொல்றாங்க.
மூணு மணி நேரம் இல்ல சார், மூணு மணி நாங்க வந்து என்ன பண்ணாலும் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு சாமான
மூணு மணி நேரம் போன்ல பேசுறாங்க.
அவரால் மூணு
கழுவி பிள்ளைக்கு துணியை மடிச்சுக்கிட்டு அந்த மாதிரியாவது வேலை பண்ணுவோம் எங்க பிளானிங். அவங்க அவ்வளோதான் சார். இப்படி வச்சா, டேய் அவன் பாலை ஏன்டா லெக்கில் போடல, அவன் ஏன்டா பையில போடல, இவன் ஏன்டா பேட்டை இப்படி அடிச்சான், நாலு மணி நேரம் இவன் விளையாடுறது, மூணு மணி நேரம் பிளான் பண்றது, ரெண்டு மணி நேரம் தோத்ததை பேசுறதுக்கு நாலு மணி நேரம்.
பாப்பா தோத்து தான் போறாங்க. ரைட், இப்போ ஒண்ணு வச்சுப்போம். ஆணுடைய இந்த மாற்றம் எனக்கு பிடிக்கலைங்கிறவங்களாம் இந்த பக்கம் யார் இருக்கா? ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க, மைக் அங்கே கொடுங்க. நீங்க ஏற்கனவே புலம்பிட்டீங்க, அடுத்து அவங்கள்ட்ட கொடுங்க. ஆ, ஆணினுடைய எந்த மாற்றம், ஒருவேளை அவர் இந்தியாவில் இருந்திருந்தா இந்த மாற்றம் நடந்திருக்காது, இந்த மாற்றம் எனக்கு பிடிக்கல.
ஆம், நிறைய வேலையோட இப்போ அதிகமாக அவங்க என்டர்டைன்மெண்ட் சைடு போகிறாங்க.
இல்லம்மா, அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
அது அவங்க ஒன்று தான் கவர் பண்ண
எனக்கு என்ன புரியலைன்னா, நீங்க அமெரிக்காவுக்கு என்ன எங்களை வேலை மட்டும் தான் பார்க்கறதுக்கு கூட்டி வந்தீங்களா? நாங்க வெளியே எதுவும் போயிடக்கூடாதா என்ன?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, லைக் அந்த ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே ஈவினிங் ஆனால் இங்கே வந்து அமெரிக்காவில் இருக்க கலாச்சாரம் வந்து பார்ட்டி கொண்டாடுவாங்க.
ஆ,
வேலை முடிஞ்சோன்னா அவங்க பார்ட்டி கொண்டாடுறது அவங்க அமெரிக்காவோட கலாச்சாரம். ஸோ இவங்க இங்கே வந்து ஆண் ஆண் ஆண்கள் வந்து அந்த கலாச்சாரத்துக்கு மாறிட்டு வராங்க. அவங்களும் வந்து ஈவினிங் ஆச்சு, ஃப்ரைடே ஈவினிங் ஆச்சுன்னா பாதி பேருக்கு கையை அரிக்க ஆரம்பிச்சிடும், பார்ட்டி பண்ணும், நம்ம எங்கேயாவது போவோம்.
சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை குடிக்கிறாங்க. இது இவ்வளவு நீளமா நீங்க சொல்ல வரல, சனி ஞாயிறானா குடிக்க போயிடுறாங்க அமெரிக்கன்ஸ் மாதிரி.
குடிக்கலாம் இல்லை, குடிக்கிறது இல்லை, ஏதாவது சேர்ந்து எல்லாம் பார்ட்டி பண்ணும், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்ட்டி பண்ணணும்.
இங்க பாருங்க, ஏதாவது சொன்னா தான் புரியும். ஏற்கனவே தலைப்பே குழப்பமா இருக்கு. பார்ட்டி பண்றாங்கன்னா நாங்க போயிட்டு வடை புத்தியெல்லாம் தின்ட்டு வருவாங்களா?
அது அதுக்கு சில பேர் இருப்பாங்க, சில பேர் தண்ணியே அடிப்பாங்க.
உங்களுடைய கவலை என்ன?
கவலை வந்து அந்த டயத்தில் வந்து பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணலாம்.
இல்ல இல்ல, ரெண்டு விஷயம் இருக்கு.
இல்லை ஆ
பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணலங்கிறது பிரச்சனையா, இல்ல அமெரிக்கன் கல்ச்சர் மாதிரி இவங்க ஓவரா பார்ட்டி பண்றாங்கிறது பிரச்சனையா? அப்படி மாறிட்டா நீங்க தப்பா பாக்குறீங்களா?
ஆ, மா- அந்த மா மாற்றம் வந்து தப்பான மாற்றம். லைக் அமெரிக்கா அவங்க அவங்க பண்ணுற மாதிரியே பண்ணணுன்ட்டு பண்ணுறது. ஏன்னா இவங்களுக்கு அது செட் ஆகாது. நம்ம ஹெல்த் இதுக்கு வந்து அவங்க செட் ஆகாது.
இவங்களுக்கு செட் ஆகுது அவங்க என்ன சொல்லணும், உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது செட் ஆகாம தான் இருக்கு.
ஓகே, இந்த கருத்தோடு முரண்படுவது யார்?
நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு.
அமெரிக்கா வந்த பிறகு ஆண்கள் கொஞ்சம் கலாச்சார ரீதியாக கெட்டு போய்விட்டார்கள், கொஞ்சம் கூடுதலா குடிக்கிறாங்க, பார்ட்டி பண்றாங்க. ஆ மைக், இந்த கருத்தோடு முரண்படுவது யார்? எப்படி நான் சொல்லல, ஒரே குரூப்புக்குள்ள அஞ்சு டீமு. புளோரிடால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிரிக்கெட் டீமை விட அதிகமான டீம் இங்க இருக்கு. இவங்களை வச்சு நம்ம ஒரு மேட்ச் ஆடணும், ரைட்டா? எல்லாரும் பி வித் மீ, ஓகே? யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, கவனமா இருங்க. அதுவும் அந்த மிருகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எப்படியாவது ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்ம ஓட்டிடணும். ஏன் முரண்படுகிறீர்கள்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க சொல்கிற அந்த பார்ட்டி பண்ணுற மக்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் நான் சொல்லலாம்.
ஆ
But majority of the people இங்கே வர்ற விசா டைப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச் ஒன் டெம்பரரி விசா அந்த அந்த டைப்பில் தான் இருப்பாங்க.
ஹெச் ஒன் விசா வந்தால் குடிக்கக்கூடாதா?
குடிக்கலாம்.
ஆ
பட் இவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக்கெண்ட் பார்ட்டி போகிறோம். ஏன்னா எங்கள் கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக த இந்தியன்ஸ் இருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா not every week எல்லாருமே போய் பார்ட்டி பண்ணுற மாதிரி இல்லை.
ஆ
நான் பார்த்த வரைக்கும் இன்ஃபேக்ட் சேஞ்ச்னு வர பார்க்கும்போது நீங்கள் என்னையவே எடுத்துக்கோங்க. நான் என்னை பற்றியே நான் பேசுகிறேன். நான் இந்தியாவில் இருந்த வரைக்கும் நான் வீடு தங்கினது கிடையாது. ஏன்னா யூஎஸ் கிளைண்ட்டு. ஸோ ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு போனோம்னா நைட்டு கிளைண்ட் காலு எல்லா ஸ்டேட்டஸு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புறதே ஒரு பன்னெண்டு ஒரு மணி தான் இருக்கும்.
ஆ
ஓகேங்களா? வீடு வந்து அப்போ வரும்போது தான் அப்போ தான் ஒருத்தன் நில்றா நானும் வர்றேன்னு சொல்லிட்டு நம்மளை டீ கடையில் ஒருத்தர் உட்கார வச்சுட்டு போவான். அவனுக்கு வெயிட் பண்ணி அவனுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கம்பெனி கொடுத்துட்டு ரைட்டு வீடு போய் தூங்கும்போது மணி மூணு மணி இருக்கும். வீட்டுக்கு எத்தனை மணிக்கு புருஷன் வர்றாங்கிறதே பொண்டாட்டிக்கு தெரியாது. காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் கேட்பாங்க, நீ எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தேன்னு. பட் இந்தியா இந்தியாவிலே நான் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தேன்.
இது இது இந்தியாவது? ஓ, நான் அங்கே தான் வரேன், அதான் கேட்குறேன். இல்லை, நீங்கள் நைட்டு மூணு மணிக்கு தூங்குனதுக்கு காரணம் டீ கடையானு எனக்கு தெரியல.
ஆனால் வீட்டுக்கு கிளம்புறது
என்னமோ அங்கே இருக்க பூரா ஐடியில் வேலை பார்க்குறவங்களும் ராத்திரி மூணு மணிக்கு தான் தூங்குறோங்கிற மாதிரி நீங்கள் சொல்றீங்க.
அங்க அங்க வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி.
இல்லை, இந்தியா விட்டுருங்க பாஸ். இப்போ பிரச்சனையே இங்கே வந்த பிறகுதான்.
இப்ப பிரச்சனை என்னன்னா நான் சேஞ்ச் நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க சேஞ்சுன்னா மிதி விழுகுது, சேஞ்சுது.
நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான்
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் இந்தியாவில தான் இருந்தோம்.
ரைட்டு, ஏழு வருஷம் உங்க பொண்டாட்டி ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு கேட்கலையா?
கேட்டாங்க.
ஆ,
பட் நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்டா இருக்கட்டும் இல்ல லைக்
உங்களுக்கு ப்ராஜெக்டா மாறி இருக்கு. இப்போ வாய்ப்பு கிடைச்சா நீங்க மூணு மணி வரைக்கும் லேட்டாக கூட வர ரெடி தான். ஒரு சூழல் உங்களை மாற்றிருக்கு, அவ்வளவுதான். நீங்க மாறல.
இல்ல இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த மாற்றத்தை வந்து உணர ஆரம்பிச்சோன்னு நான் சொல்றேங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஈவினிங் ஃபைவ்
இல்ல இல்ல, மறுபடியும் இந்தியாலையும் மூணு மணி வரைக்கும் ப்ராஜெக்ட் பார்க்குறவங்களாம் ரொம்ப கம்மி தான். நீங்க சொன்னதை விட நாலு பெர்சன்ட் தான்.
ஓகே.
இந்தியாவில் பதினஞ்சு பெர்சன்டேஜ். அவங்க கம்ப்ளைண்ட் என்னன்னா, இங்க வந்த பிறகு ஆணினுடைய ஒழுக்கங்களில் பிரச்சனை வந்திருக்குங்கிறாங்க. இதை மறுப்பது யார்? பூரா ஆண்களை கைத்திட்டாங்க. இப்ப மட்டும் டீம் கரெக்டா ஒர்க் பண்றீங்க. இந்த கருத்தை மறுப்பது யார்? ஒழுக்க ரீதியாக பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு. ஜிப்பா போட்டவர் கையை கட்டிட்டார், இந்த பிரச்சனை நான் வரவே இல்லை அப்படின்னு. ம் ஆ இப்படி இப்ப இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில டீமை தனித்தனியா பிரிக்கணும்னா பன்னெண்டு செட்டு போடணும். ஃபுல்லா அப்படி போட்டா தான் செட் ஆகும். ஆ
இது வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அதிகமாயிருக்குன்றது வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ஆ
ஏன்னா நம்ம ஊருடைய டாஸ்மாக் வருமானம் பற்றி நமக்கே தெரியும் இல்லையா?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
அங்கேயும் தான் அதிகமாக குடிக்கிறது, பார்ட்டி பண்ணுறது.
அமெரிக்கா வந்த பிறகுனா உடனே இந்தியா விழுக்கப்படாது தொட்டதுக்கெல்லாம்.
இல்லை, இது டாப்பிக்கே இந்தியாவிலிருந்து இந்தியா இங்கே வந்ததுக்கு அப்புறங்கிறதுனால
அமெரிக்கா வந்த பிறகு அவ்வளவுதான். அதாவது நான் இந்தியாவில நிறைய குடிச்சேன், இங்க கம்மியா குடிக்கிறேன், அதை கணக்கு இல்லை. அதிகம் இந்தியாவுக்கு குடிச்சீங்களா இங்க குடிச்சீங்களான்னு கேட்கல. நீங்க ஊர்ல இருந்தப்ப ஒழுங்கா இருந்தீங்க, இங்க வந்தாலும் இங்க இருக்க கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாறி கொஞ்சம் தப்பு தண்டா பண்றீங்க, இவ்வளவுதான் விஷயம்.
அப்படி இல்லை, அங்கே இருக்கும்போதும் பார்ட்டி பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து தான் பார்ட்டி பண்ணுறாங்க.
ஐயய்ய பாஷா, அது யாருன்னு தெரியாது. இந்தியாவில இருக்கப்ப நீங்க நிறைய பார்ட்டி பண்ணீங்களா?
பசங்களோட போய் பார்ட்டி பண்ணுறது உண்டு தானே.
எவ்வளவு குடிப்பீங்க?
நான் எங்கேயும் அது அளவு குடிக்கிறது இல்லை.
இல்ல தெரியல, அது எப்படி நீங்க மட்டும் இந்தியாவிலே நல்லவனா இருந்தீங்க, இங்கே நல்லவனா இருக்கீங்க?
நான் அப்படிதான் இருக்கேன்.
அது எப்படி எங்களை மட்டும் நாங்கெல்லாம் குடியார பயங்கர மாதிரி சொல்றீங்க?
நான் ஆமாம்,
வாட் இந்த ப்ராப்ளமே இங்க வந்து அதிகமா குடிக்கிறீங்கிறதான்.
இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்ன வச்சு சொல்கிறேன், நான் அப்போ அதிகமாக குடிக்கிறது இல்லை.
எப்பா இவங்க ரெண்டு பேர் போட்டோ கொடுங்க, போகல செலவழிச்சுட்டு போறேன் நான். இல்லைன்னு நான் சொல்றேன், ஏன்னா நான் தான் அப்படி. நீங்க அமெரிக்காவா?
இல்லை இல்லை.
ஓவராலா அமெரிக்க கலாச்சாரத்திற்குள்ள இவங்க வந்துட்டாங்க. யாருப்பா இதை இந்த கருத்தை ஆமோதிப்பது யார்?
நான் நான் வந்து ஆமோதிப்பேன். என்னன்னா, இவங்க ஃபினான்ஷியலாக வந்து நோவே சொல்ல மாட்டாங்க. இந்தியாவில் இப்போ வந்து இங்கே வரோம் ஒரு அளவுக்கு.
இல்ல நீங்க எந்த டீம்ல இருக்கீங்க?
நாங்க பெண்கள் டீம், ஆண்களே இப்போ.
ஆ.